தீயே பிடிச்சு எரிஞ்சாலும் பயப்படாம திமுகவை ஆதரிக்கிற சுபவீர பாண்டியன் தன்னோட திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பா பிரஸ் மீட் பண்ணார்.
திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும் ஏன் என்ற தலைப்பில் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த செப்டம்பர் 15 தொடங்கி அறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாளான பிப்ரவரி 3 வரையில் தொடர்ச்சியாக மாதத்திற்கு 2 கூட்டங்களும் 12 பெரும் பொது கூட்டங்களும் தமிழ்நாட்டில் பல்வேறு மாநகரங்களில் நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டது.
திராவிட மாடல் ஆட்சி ஏன் தொடரணும்னு ஊர் ஊரா போய் மீட்டிங் போட போறோம். இந்த ஆட்சியோட சாதனைகளை விளக்கி கண்காட்சி வைக்க போறோம். பீகார்ல இம்ப்ளிமெண்ட் ஆகி கலாட்டா ஆயிட்டு இருக்க எஸ்ஐஆரை பத்தி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்த போறோம். இதை பத்தி எல்லாம் தான் தீர்மானம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு சுப வீரபாண்டியன். கடைசியா தான் மீட்டிங் போட்ட ஒரிஜினல் விஷயத்துக்கே வந்தாரு.
பிப்ரவரி 3இல் அந்த கூட்டம் முடிந்ததற்கு பிறகு பிப்ரவரி 5 முதல் 15 வரை கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரையான தூய்மை பயணத்தை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம்.
தன்னை பத்தி சுப்ரீம் கோர்ட்டுக்கு புகார் அனுப்பின வக்கீல் வாஞ்சிநாதனை கோர்ட்டுக்கு வந்து விளக்கம் தர சொல்லி ஜட்ஜு grswaminathan கூப்பிட்டிருக்காரு இல்லையா, அந்த விவகாரத்தை தான் கெட்டியா பிடிச்சுக்கிட்டாரு சுபவீ.
4 ஆண்டுகளில் இந்தந்த நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும்.
ஜாதிக்கு ஒரு நீதி கொடுக்குறாருன்னு வாஞ்சிநாதன் சொன்னது ரைட்டா தப்பா? அத புகாருக்கு ஆளான ஜிஆர் சுவாமிநாதனே நேரடியா விசாரிக்கிறது தர்மமா?
அது முந்தைய அரசினால் செய்யப்பட்டிருக்கிற திட்டங்களும் மக்களிடம் கொண்டு செல்லுவதற்கும் பீகாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வாக்காளர் பட்டியலை மாற்றுகிற மோசடியை வன்மையாக கண்டித்து
இதை பத்தி எல்லாம் வெளியில விவாதம் பண்ணா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும்னு சுபவிக்கு தெரியாதா என்ன? பக்குவமா அவர் நடத்தின பிரஸ் மீட்டை கவனிங்க. ஜட்ஜை பத்தி சுபவீ அடிச்ச கமெண்ட்டுக்கு
வருகிறோம்.